ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேட்ட வரம் தரும் thaipoosam viratham இருக்க முடியாதவர்கள் கவலைப்படவே வேண்டாம். இன்று தொடங்கி தைப்பூசம் வரை தினமும் மனம் உருகி முருகனின் இந்த ஒன்பது வரி மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள் போதும். விரதம் இருந்த பலனும் முருகப்பெருமானின் தரிசனமும் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். முருகா முருகா அப்படின்னு சொன்னால் உருகாத மனமே கிடையாது. முருகன் என்ற வார்த்தைக்குள்ள அத்தனை சக்திகளும் அடக்கம். துன்பம் வர்ற நேரத்தில் முருகான்னு ஆள் மனதில் நினச்சி நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு அந்த முருகன் ஓடோடி வந்து உதவிகளை செய்து விடுவார். முருகனுக்கு உகந்த திருநாளான தைப்பூசமானது இன்னும் ஒரு சில நாட்களில் வர இருக்குது. முருகனுக்கு மாலை போட்டுக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க, இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க, பதினோரு நாள், ஆறு நாள், மூணு நாள் அப்படின்னு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. நாம் முருகனுக்கு என்ன செய்ய போகிறோம்? பக்தர்கள் இதை செஞ்சால் மட்டும்தான் கேட்ட வரம் கொடுப்பேன் அப்படின்னு முருகன் வந்து ஒருபோதும் சொன்னது கிடையாது. இருந்தாலும் நாம் முருகனுக்காக மனம் உருகி எளிமையான வழிபாடை செய்கிறப்போ அதில் கிடைக்கக்கூடிய நிம்மதி நமக்கு பெரிய அளவில் நன்மைகளை செய்யும். அந்த வகையில் வரக்கூடிய தைப்பூச நாளில் முருகனை நாம் முழுமையாக சென்றடையணும் அப்படின்னா இன்னையிலிருந்து நம்முடைய வீட்டில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, நம்ம என்ன வழிபாடு வந்து செய்யணும், விரதம் இருப்பவர்களும் சரி விரதம் இல்லாதவர்களும் சரி இந்த எளிய வழிபாடை செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும்
அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது குறித்த ஆன்மீக தகவலை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னால் முருகப்பெருமானுக்காக வேண்டி மாலை போட்டுக்க முடியலை, பெருசாக வழிபாடுகள் எதுவும் செய்து விரதத்தை கடைப்பிடிக்க முடியலை, என்னுடைய சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு தான். இன்றைக்கி துவங்கி நீங்கள் தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் காலை நேரத்துலேயோ அல்லது மாலை நேரத்துலேயோ முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வைத்து இரண்டு உலர் திராட்சையோ அல்லது கல்கண்டையோ நெய்வேத்தியமாக வந்து வைங்க. அந்த முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத ஒரு துன்பத்தை முருகனுடைய பாதத்தில் இறக்கி வைங்க. இந்த தைப்பூசம் முடிகிறதுக்குள்ளே அப்பா முருகா இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு முறை வந்து படிச்சுட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்குங்க போதும். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு தான் தைப்பூச திருநாள் வர இருக்குது. அந்த நாள் வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் வந்து சொல்லணும். தைப்பூசத்தை அன்னைக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் முருகப்பெருமானின் முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட விரதத்தை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம்தான். ஆனால் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை வரங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அகத்திய முனிவர் நமக்காக கொடுத்த முருகப்பெருமானோட மந்திரம். இந்த மந்திரத்தை இன்று துவங்கி தைப்பூசம் வரைக்கும் சொல்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் தீரும், காரியத்தடை விலகும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், கடன் சுமை வந்து தீரும்,
வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து நிறைவேறும். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒட்டுமொத்தமாக முருகன்கிட்ட கேட்டு குழப்பிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் முருகன்கிட்ட வந்து கேளுங்க. தைப்பூசம் அன்னைக்கு மனம் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய முருகன் வந்து நீங்கள் கேட்டதை கொண்டு வந்து உங்கள் கையிலேயே கொடுப்பாரு. கலியுகத்தில் முருகன் நேராக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார். நம்பிக்கை இருக்கிறவங்க தைப்பூசம் வரைக்கும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி பாருங்கள். தைப்பூச திருநாளில் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமானோட தரிசனம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானின் தரிசனத்தையும் முருகனுடைய பரிபூர்ண அருளையும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அதாவது தைப்பூசம் வரைக்கும் சொல்லிவிட்டு நம்ம நிப்பாட்ட வேண்டாம். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். அகத்திய பெருமான் அருளிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு முறையும் அதிகபட்சமாக எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் தினந்தோறும் காலையில் வந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசி முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களோட வேலையை வந்து நீங்கள் தொடங்கி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாற்றையுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக அமைகிறத நீங்களே கண்கூடாக வந்து பார்க்க முடியும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்குமே முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நானும் முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.